ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா Alphabetical series வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகேவா? ஸோ இந்த Alphabetical series வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட் எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸும். ஸோ RRB including எல்லாத்துக்குமே இது வந்து பார்த்திங்கன்னா பேங்கிங் எல்லாத்துக்குமே இது வந்து பார்த்திங்கன்னா வெரி இம்பார்ட்டன்ட் தான். ஓகேவா? ஸோ அதனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சிலேயும் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் இது வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க. ஓகேவா? அதனால் இதெல்லாம் நல்லா கொஞ்சம் நீட்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, சரி. இப்போ ஆல்ஃபபெட்டிக் ஆர்டர் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம A to Z அந்த நம்பர்ஸ்லாம் எதில் வருதுன்னு பார்க்கணும். ஓகேவா? ஸோ ABCD அதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதை நல்லா தெரிஞ்சு வச்சுட்டோம் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? A B C D E F G H I J K, okay, so L M N O P Q R S T U V W X Y Z. So இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதனுடைய ஆர்டரும் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இது 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24, ஸோ 25 26. ரைட்டா? ABCD 26 எழுத்துன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அது எத்தனாவது இடத்துல இருக்குது? இப்போ ஓன்னு கேட்டால் அது எத்தனாவது இடத்துல இருக்குது? 5வது இடத்துல இருக்குது. டீன்னு கேட்டானா அது 20வது இடத்துல இருக்குது. எக்ஸ்னு கேட்டானா 24வது இடத்துல இருக்குதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கோசரம் நான் இதை போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இந்த இடத்துல. ரைட்டா? இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சம்முக்குள்ளே போகலாம். ஓகேவா? ஃபஸ்ட் சம் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். என்ன கொடுத்துருக்காங்க? DF கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்குறாங்க? ஜி. ரைட்டா? GF கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து என்னது? KM கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து என்னது? NO கொடுத்துருக்குறாங்க. ரைட்டா? அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்குறாங்க? RT கொடுத்துருக்குறாங்க. ரைட்டா? இப்போ ஃபஸ்ட் எழுத்து இதெல்லாம். ரைட்டா? இதெல்லாம் என்னது? ஃபஸ்ட் எழுத்து. இதுக்கும் இதுக்கும் என்ன லிங்க்குன்னு பாருங்கள். டி இருக்குது. ஓகேவா? டி இருக்குது. ஸோ இந்த ஆர்டர் எடுத்துக்கலாம். இங்கே டி இருக்குது. அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்குறாங்க? ஜி கொடுத்துருக்குறாங்க. அப்போ 5 6 இடையில இல்லை. ஸோ அப்போ என்னதுன்னா 3 எழுத்து கூட்டிருக்கிறாங்க. மூணாவது எழுத்து வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குது. அப்போ இதோட என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா 3 எழுத்து கூட்டியிருக்கிறாங்க. ரைட்டா? 3 எழுத்தை கூட்டியிருக்கிறாங்க. 3 எழுத்து கூட்டினா என்ன? ஜி கிடச்சிருச்சு. அதுக்கடுத்து ஜிலேருந்து கே எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். ஜியிலேருந்து இங்கே ஜி இருக்குது, ஜி இங்கே இருக்குது, கே அப்புறம் இங்கே இருக்குது. அப்போ என்னது? HIJK. So 4 எழுத்து என்ன பண்ணியிருக்கிறாங்க? கூட்டியிருக்கிறாங்க. ஓகே, என்ன பண்ணியிருக்கிறாங்க? இங்கேருந்து இங்கே 4 எழுத்து வந்து பார்த்திங்கன்னா கூட்டியிருக்கிறாங்க. ரைட்டா? அடுத்து கேவுலேருந்து என்னு. ஓகேவா? கேவுலேருந்து என் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். இங்கே கே இருக்குது, எல்லு எம்மு என்னு. அப்போ கேவுலேருந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க? 3 எழுத்து கூட்டியிருக்கிறாங்க. மறுபடியும் இங்கேருந்து எத்தனை? 3 எழுத்து கூட்டியிருக்கிறாங்க. அடுத்து என்லேருந்து ஆர் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள்.
என் இங்கே இருக்குது, ஆர் பாருங்கள், 1 2 3 4. ஸோ அப்போ 4 எழுத்து என்ன பண்ணியிருக்கிறாங்க? மறுபடியும் இங்கிருந்தீங்க 4 எழுத்தை வந்து பார்த்திங்கன்னா கூட்டியிருக்கிறாங்க. அப்போ இப்போ அடுத்து என்னது? 3 எழுத்து கூட்டியிருக்கிறாங்க, 4 எழுத்து கூட்டியிருக்கிறாங்க, அதுக்கடுத்து 3 எழுத்து கூட்டிருக்காங்க, 4 எழுத்து கூட்டிருக்காங்க. இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்? நம்ம 3 எழுத்து கூட்டணும். இப்போ 6லேருந்து 3 எழுத்து கூட்டினா எத்தனை வருதுன்னு பாருங்கள். 6 இங்கே இருக்குது, 3 எழுத்து கூட்டுங்க, 1 2 3. அப்போ 3 எழுத்து கூட்டினா நம்மளுக்கு என்ன வருது? யூ வருது. ஓகே, என்ன வருது? யூ வருது. ஸோ அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன வரணும்? First you. இங்கே எல்லாத்துலேயுமே யூ வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக அடுத்த லெட்டர் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? யூ இல்லாமல் ஒரே ஒரு இடத்துல யூ மட்டும் வந்துருந்துச்சுன்னா அதுதான் ஆன்சர், நம்ம அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ எல்லாத்துலேயுமே யூ வந்திருக்கிறதுனால இப்போ நம்ம என்ன பண்ணணும்? அடுத்தது நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? சரி, இப்போ அடுத்தது என்ன பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். ஜிஎஃப் டிஎஃப் ஜிஐ, இது என்னது? ஜி ஜே கொடுத்துருக்குறாங்க. நான் இங்கே தப்பாக போட்டேன். ஓகேவா? ஜே கொடுத்துருக்குறாங்க. இப்போ எஃப்க்கும் ஜேவுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? எஃப் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஜே எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஸோ இடையே உள்ள சரிங்க ஐஜே 1 2 3 4. ஓகேவா? ஸோ 4 லெட்டர் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கேருந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க? 4 லெட்டர் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து ஜேவிலேருந்து எம்முக்கு என்ன லிங்க்குன்னு பாருங்கள். ஜே இங்கே இருக்குது, 1 2 3. ஓகேவா? ஸோ எம்முக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 லெட்டர் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 3 லெட்ரு. எம்முலேருந்து கியூவுக்கு பாருங்கள். அடுத்தது எம் இருக்குது, என் ஓ பி கியூ. ஸோ அப்போ 4 லெட்டர் என்ன பண்ணியிருக்கிறாங்க? ஆட் பண்ணியிருக்கிறாங்க. மறுபடியும் 4 லெட்ரு. அப்போ கியூலேருந்து டீக்கு பார்த்தீங்கன்னா என்னது? கண்டிப்பாக 4 லெட்டர் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ கியூலேருந்து ஒரு தடவை பார்த்துருங்க. ஓகேவா? கியூலேருந்து 1 2, ஓகேவா, 3 4. ஸோ யூவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை லெட்ரு? 4 லெட்ரு ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? அந்த டி தான் கேட்டிருக்கிறாங்களா? கியூலேருந்து டீயாக தான் கேட்டிருக்கிறாங்க. பாருங்க, N Q M NQ RT. So அப்போ கியூலேருந்து டீக்கு தான் கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? அப்போ கியூலேருந்து டீக்குன்னா எங்கேருந்து நம்ம கண்டுபிடிக்கணும்? இங்கேருந்து பார்த்துக்கோங்க. ஸோ 1 2 3, அப்போ 3 தான். ஓகேவா? ஸோ 3 தான். இங்கே 4னா அப்போ இங்கே 3 தான் ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போ இங்கே என்னது? 4 ஆட் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கடுத்து 3 ஆட் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கடுத்து 4, இப்போ 3. இப்போ அடுத்து என்ன பண்ணணும்? 4 ஆட் பண்ணணும். ஓகேவா? டீலேருந்து 4 ஆட் பண்ணால் என்ன வரும்னு சொல்லி பார்க்குங்க. ஓகேவா? ஸோ டி எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போ 1 2 3 4. ஓகேவா? அப்போ நாலாவது என்ன பார்த்தீங்கன்னா எக்ஸ் வருது. ரைட்டா? அப்போ நம்மளுக்கு you already இருக்குது. அப்போ இந்த இடத்துல நம்ம இப்போ என்ன பண்ணணும்? எக்ஸ் போடணும். அப்போ யூஎக்ஸ் அப்படிங்கிறது தான் ஆன்சரு. எங்கே? ஆப்ஷன் டியில் இருக்குதா? அவ்வளோதான், வெரி சிம்பிள். ஸோ அதுக்கு தான் நான் அந்த நம்பரை போட்டேன். ஓகேவா? அந்த நம்பர்லாம் நல்லா வரிசையாக எழுதி பழகிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? அப்போ யூஎக்ஸ் அப்படிங்கிறது தான் ஆன்சரு. நெக்ஸ்ட் சம் is. சரி, ஓகே, நெக்ஸ்ட் சம் பாருங்க என்ன கொடுத்துருக்குறாங்க? சிஏடி. ஓகேவா? சிஏடி கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அதுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? எஃப்டி டபிள்யூ, அதுக்கடுத்து என்னது I G Z கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு என்ன லிங்க் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கே ஃபஸ்ட்டு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சி வந்திருக்குது, இங்கே எஃப் வந்திருக்குது, இங்கே ஐ வந்துருக்கு. ரைட்டா? ஸோ இதுக்கு என்ன லிங்க்குன்னு பாருங்கள். சிலேருந்து எஃப்க்கு என்ன லிங்க்குன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சி எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ரைட்டா? எஃப் வந்து இங்கே இருக்குது. இடையில என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா 3 நம்பர் கூட்டியிருக்கிறாங்க. ரைட்டா? என்ன பண்ணியிருக்கிறாங்க? 3 நம்பரு கூட்டியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்புறம் சியிலேருந்து 3 நம்பர் கூட்டினா என்ன கிடைக்குது? எஃப். ரைட்டா? ஸோ இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐ. ஸோ எஃப்லேருந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். எஃப் இங்கே இருக்குதுன்னா ஐ இங்கே இருக்குது. இங்கேருந்து 3 நம்பர் கூட்டியிருக்கிறாங்க. ரைட்டா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இதுக்கும் 3 நம்பர் கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்குது? ஐ கிடைக்குது. அப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கே கேள்வி கேட்குறாங்க. அப்போ இங்கே என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கும்போது இங்கேயும் நம்ம என்ன பண்ணணும்? 3 கூட்டணும். ஐலேருந்து 3 கூட்டினா என்ன கிடைக்கும்? ஐங்கன்னா ஜே கே எல் கிடைக்கும். ஓகே, நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுதுங்க? இந்த எல். ஓகேவா? ஸோ அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா எல் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? எல் இப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல கிடைக்க போகுது. ரைட்டா? இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் எழுத்துக்கு எல்லாத்துக்கும் பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம செகண்ட் எழுத்துக்கு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? செகண்ட் எழுத்துக்கு நம்ம இப்போ பார்க்கலாம். இங்கே என்ன இருக்குது? ஏ இருக்குது. ரைட்டா? ஏ இருக்குது. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே டி இருக்குது. அதுக்கடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜி இருக்குது. ரைட்டா? என்ன லிங்க் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏவிலேருந்து என்ன பார்த்தீங்கன்னா 3 எழுத்து கூட்டினா டி வந்துடும். B C D. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 3 எழுத்து ப்ளஸ் போட்டுக்கோங்க. இங்கேருந்து ப்ளஸ், இங்கேயும் 3 எழுத்து கூட்டினா இஎஃப்ஜி 3 எழுத்து. அப்போ இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்? ப்ளஸ் 3 கூட்ட போகிறோம். அதாவது மூணாவது எழுத்து நம்ம போடுறோம். ஜிக்கு அடுத்து என்னது? HIJ. ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ண போகிறோம்? நம்மளுக்கு இந்த இடத்துல ஜே வரப்போகுது. ரைட்டா? ஆல்ரெடி எல் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணிட்டோம்? ஜே கண்டுபிடிச்சிட்டோம். எல்ஜே மட்டும் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள், அதுதான் ஆன்சர். அவ்வளோதான். இங்கே எல்ஹெச் தான் இருக்குது, இது தப்பு. ரைட்டா? அப்போ எல்ஜே தான், இதுதான் ஆன்சர். ரைட்டா? அடுத்தது வேணாலும் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? இங்கே என்ன இருக்குது? டி இருக்குது. ரைட்டா? இங்கே என்ன இருக்குது? டபிள்யூ இருக்குது. இங்கே என்ன இருக்குது? இசட் இருக்குது. ரைட்டா? ஸோ இப்போ அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கிறது பார்க்கலாம். ஓகேவா? டீலேருந்து டபிள்யூ வர்றதுக்கு எத்தனை எழுத்து? டி. ஓகேவா? UVW. ஓகேவா? ஸோ அப்போ இங்கே என்ன பண்ணியிருக்கிறோம்? +3. இங்கே என்ன பண்ணியிருக்கிறோம்? +3 பண்ணிருக்கிறோம். இப்போ டபிள்யூ வந்து இசட் வரதுக்கு என்ன பண்ணிருக்கிறோம்? X Y Z. அப்போ இங்கேயும் என்ன பண்ணிருக்கிறோம்? +3 பண்ணியிருக்கிறோம். இப்போ நாம் என்ன பண்ணோம்? இங்கே இசட்லேருந்து +3 பண்ணணும். +3 பண்ணால் மறுபடியும் என்ன ஆகும்? ஏவுலேருந்து வந்துடணும். ஓகே, இசட்லேருந்து எடுத்தால் ஏபிசி. ரைட்டா? என்ன வரும்? 3 சேர்த்தன மணி நேரம் சி வந்துடும். ரைட்டா? அதுதான் இந்த இடத்துல சி போட்டுக்கிறோம். ஓகேவா? Very simple. So இந்த ஆர்டர் தெரியும் நம்மளுக்கு. இந்த ஆர்டர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? Okay, next one. சரி, ஓகே, தேர்ட் சம் பாருங்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, ஸோ Q P O கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? Q P O கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
Q P O, ரைட்டா? அதுக்கடுத்து SRQ. ஓகேவா? சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஆல்ஃபபெட்டிக் ஆர்டரில் எழுதும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏபிசியில் வரும்போது பார்த்தீங்கன்னா O MN O P கியூன்னு வரும். ஓகேவா? அதேமாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ஃபபெட்டில் ஆர்டர் வரும்போது இந்த எழுத்துங்கன்னா MN OP Q R எஸ்ன்னு வரும். ரைட்டா? அதே அடுத்தது பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, UTS. ஓகேவா? இதை நம்ம ஆல்ஃபபெட்டிக் ஆர்டரில் எழுதும்போது RS TUV அப்படி வரும். யூ, ரைட்டா? இப்படி வரும். அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்குறாங்க, WVU கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா UVWXY இப்படி தான் வரும். ஓகேவா? அப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா ஆர்டர் மாற்றிருக்கிறாங்க. ரைட்டா? எப்படின்னா இப்படி வரதை தலைகீழ, அதாவது முன்னாடி வரது பின்னாலேயும், நடுவில் வர்றது நடுவுலையும், லாஸ்ட்டாக வரது முன்னாடியும் போட்டிருக்கிறாங்க. எல்லா இதையுமே அப்படி தான் பார்த்திங்கன்னா இடம் மாற்றிருக்கிறாங்க. ஓகேவா? என்ன பண்ணியிருக்கிறாங்க, எல்லாத்தையுமே இடம் மாற்றிருக்கிறாங்க. ரைட்டா? இப்படி இடம் மாற்றிருக்கிறாங்க. ரைட்டா? பாருங்கள், எல்லாத்தையும் இப்படி இடம் மாற்றிருக்கிறாங்க. ஓகே, ஸோ இப்படி இடம் மாற்றிருக்கிறாங்க. இப்போ நம்ம வரப்போகிற ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சி இடம் மாற்றினா போதும். ஆக்சுவலாக என்ன வரணும், இப்போ UVWக்கு அடுத்து என்ன வரணும், X Y Z, அதை தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? OPQ, அதே கியூவில் ஆரம்பித்து RS, அதே எஸ்ல ஆரம்பிச்சுட்டு TU, அதுக்கடுத்து VW, இப்போ XY, ரைட்டா, இசட் அப்படின்னு சொல்லிட்டு, சாரி இங்கே நம்ம டபிள்யூவில் தானே முடியுது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், டபிள்யூவில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஓகேவா? WXY இதுதான் இதுக்கு ஆன்சர். இது கிடையாது, இங்கே முடியறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி டபிள்யூவில் முடியுதுன்னா இங்கே பாருங்கள், யூவில் முடிஞ்சிருக்குன்னா அடுத்து யூவில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? அப்போ இங்கே டபிள்யூவில் முடியுதுன்னா இப்போ நம்ம டபிள்யூவில் தான் ஸ்டார்ட் பண்ணோம், WXY. அப்போ இதனுடைய தலைகீழ் இடம் மாற்றணும். ஓகேவா? ஸோ இடம் மாற்றணும்னா என்ன பண்ணணும், இந்த லாஸ்ட்டாக இருக்கிறது முன்னாடி வந்துடணும், ஒய் முன்னாடி வந்துடணும், நடுவில் இருக்கிறது நடுவுலேயே தான், ஃபஸ்ட்டில் இருக்கிறது லாஸ்ட்டாக போயிடணும். அப்போ YXW அப்படிங்கிறது தான் ஆன்சரு, YXW. So இந்த சி தான் ஆன்சர். ஒன்றுமே நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, very simple. Okay, next one. Okay, அதேமாதிரி இதுமாரி கேட்பாங்க. ஓகேவா? ஸோ மிஸ் மேட்சிங் இந்த வந்து எது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து கேட்பாங்க, அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ BD. Okay, B என்னது, ஆக்சுவலாக பிடி கொடுத்துருக்குறாங்க, MP கொடுத்துருக்குறாங்க, அதுக்கடுத்து NQ கொடுத்துருக்குறாங்க, அதுக்கடுத்து என்னது HK கொடுத்துருக்குறாங்க. ரைட்டா? இதில் பொருத்தமற்றது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ பிக்கு அடுத்து என்னது, BC BCD வந்திருக்குது, இடையில ஒரு எழுத்து வந்திருக்குது. இங்கே எம்முக்கு அடுத்து MN OP வந்திருக்குது, ரெண்டு எழுத்து வந்திருக்குது. இது MN O P Q இங்கேயும் ரெண்டு எழுத்து வந்திருக்குது. இது ஹெச்சுக்கு அடுத்து என்ன வரும், I J வருது, கே வந்திருக்குது. ஸோ அப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே ரெண்டு எழுத்து வந்திருக்குது, இதுக்கு மட்டும் ஒரு எழுத்து இருக்குது. அப்போ மிஸ் மேட்சிங் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிடி தான், ஆப்ஷன் சி. இது ஈஸி தான், இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க இந்த மாதிரிலாம் கொஸ்டின் வரும், அந்த இடத்துலலாம் நம்ம திணறக்கூடாது அப்படிங்கிறதுலாம் இப்படி நம்ம பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிக்கணும். ஓகேவா? Next one.
சரி, இதில் வந்து பார்த்திங்கன்னா பொருத்தமற்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம அதை நாங்கள் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ பி வந்து கொடுத்துருக்குறான். அதுக்கடுத்து என்ன பண்ணிக்கிறான்? ஹெச் கொடுத்துட்டான். அதுக்கடுத்து இ கொடுத்துட்டான். அதுக்கடுத்து என்ன பண்ணுறான்? டி ஜே ஜி கொடுத்துட்டான். அதுக்கடுத்து என்னது? பி யூ எஸ். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா யூ நல்லா போட்டுக்கோங்க. ஓகே, யூஎஸ். அதுக்கடுத்து எஸ் ஒய் வி கொடுத்துட்டான். ரைட்டா? சரி, இப்போ அதை என்ன பண்ணுறான் அவன்? பொருத்தமற்றது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். பார்க்கலாமா? சரி, பிலேருந்து ஹெச் எங்கே வருது அப்படின்னு சொல்லி போனால் என்னது? பிக்கு அடுத்து என்னது? C D E F G H. So இதோட 6 கூட்டணும். ப்ளஸ் 6 கூட்டினா ஹெச் வந்துடுது. ரைட்டா? ப்ளஸ் 6 கூட்டுது. ரைட்டா? அதேமாதிரி இங்கே டிலேருந்து என்ன பண்ணிருக்கிறான்? ஜே வந்துருக்குது. அப்போ டிலேருந்து ஜே எப்படி வரும்? ABCD E F G H I J. ஓகேவா? அப்போ இங்கேயும் என்ன பண்ணியிருக்கிறான்? ப்ளஸ் 6 கூட்டியிருக்கிறான். ரைட்டா? அதுக்கடுத்து இங்கே ஜிலேருந்து யூ வந்திருக்குது. சரி, பிலேருந்து யூ வந்திருக்குது. பிலேருந்து கூடியவங்க P Q R S T U. So 5 கூட்டக்குள்ளேயே வந்துருச்சு இங்கே. ரைட்டா? ஸோ இதான் தப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரைட்டா? ஸோ 5 கூட்டக்குள்ளேயே பிலேருந்து யூ கவுண்டிங் பண்ணுங்கள். ரைட்டா? எம்மு என்னு எம்என் ஓ, அதுக்கு என்ன பி வருது. அதுக்கடுத்து என்னது? பிலேருந்து கியூ ஆர் எஸ் டி யூ வந்துருச்சு. அஞ்சாவது எழுத்தே பி யூ வந்துருச்சு. ஐயா, பிக்கு அடுத்து அஞ்சாவது எழுத்து என்ன வந்துருச்சு? கியூ வந்துருச்சு. இப்போ பிலேருந்து ஹெச் எப்படி வந்துச்சு? பியில் வந்துட்டுனா C D E F G H. ரைட்டா? எத்தனாவது எழுத்து? ஆறாவது எழுத்தாக தான் இங்கே வந்திருக்குது. ஆறாவது எழுத்தாக தான் இங்கே பாருங்கள், அஞ்சாவது எழுத்தாக வந்துருச்சு. அப்போ அஞ்சோட அஞ்சு கூட்டினா என்னது? யூ வந்துருச்சு. அடுத்து எஸ்சியும் போட்டு பார்த்துருங்க. எஸ்லேருந்து ஒய்க்கு. Okay, S T U V W X Y 1 2 3 4 5 6. இதுவும் பாருங்கள் 6இல் தான் வருது. ஸோ ப்ளஸ் 6இல் தான் வருது. அப்போ இவன் தான் ப்ளஸ் 5லேயே வந்துட்டான். அப்போ இதுதான் தப்பு, பியூஎஸ் தான் தப்பு. இந்த ஃபஸ்ட் இதுலேயே நம்ம கண்டுபிடிச்சோம். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு சீரியஸ் தான் பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் இதுக்கு போகணும். புரியுதா? இப்படி பாருங்கள், இதுலேயே வந்து ஆன்சர் மாதிரி எடுத்துக்கு. இன்கேஸ் இதுவும் 6 கூட்டினா தான் வந்துச்சுன்னா அதுக்கப்புறமேட்டு இதை பாருங்கள். ரைட்டா? அப்போ இதை நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது, ஷார்ட்கட்டில் போட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? அப்போ இந்த பியூஎஸ் ஓகேவா அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? இந்த நெக்ஸ்ட் ஒன் is okay. Next நம்ம என்ன பண்ணிருக்கிறாங்க? இவற்றில் பொருந்தாதது. ஓகேவா? மிஸ் மேட்சிங் தான். இப்பயும் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் மேட்சிங் தான் கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? பார்த்துடலாம். ஓகேவா? எப்படி இப்போ ஜி ஹெச் சி, அதுக்கு என்னது? O P Q.
ஓகேவா? அதுக்கடுத்து என்னது? MNW. அதுக்கடுத்து ILT கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு உண்டான லிங்க் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஜி கொடுத்துருக்குறாங்க. ABCDEFGH. அப்போது 1 தான். ரைட்டா? அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்குறாங்க? நான் ஃபஸ்ட்டு சீரீஸ் பார்த்துருங்கன்னு சொல்லியிருக்கிறேன். ஓகேவா? MNOP. அப்போ இதுலேயும் என்ன பண்ணியிருக்காங்க? 1 தான். ஒரு நம்பருக்கு அடுத்தது, அதாவது அடுத்து ஒரு எழுத்து இந்த ஓக்கு அடுத்தது அடுத்த எழுத்தே சேர்த்துருக்குறாங்க. ஜிக்கு அடுத்த எழுத்தே சேர்த்துருக்குறாங்க. ஒரு எழுத்து தான் சேர்த்துருக்குறாங்க. இப்போ பாருங்கள், MN இதுலேயும் 1 தான் சேர்த்துருக்குறாங்க. இது ஐக்கு பாருங்கள், IJKL. So இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூணாவது எழுத்தாக சேர்த்துருக்குறாங்க. ஸோ இதுதான் தப்புங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. அடுத்தது நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ IL எங்கே இருக்குது? இதுதான். ஸோ இதுதான் ராங்கு. ஓகேவா? இந்த மாதிரியும் டக்குன்னு கேட்பாங்க. அப்படிங்குள்ள நீங்கள் எல்லாம் ஃபஸ்ட்டு 3க்கும் இது 3க்கும் கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் 3க்கும் கண்டுபிடிச்சிட்டு அப்படின்னு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஃபஸ்ட்டு இப்படி தான் எடுத்துகிட்டு வரணும். ஃபஸ்ட்டு என்ன லிங்க்கில் இருக்குது, அந்த லிங்க்லேயே ஏதாவது மாற்றம் வந்துருச்சுன்னா அதை தான் ஆன்சரை நம்ம சொல்லிடணும். ஓகேவா? அதுக்காக தான் இந்த வேலை. Okay okay, next one. Okay, இதில் பாருங்கள், பொருத்த மாட்டுறது. ஓகேவா? ஸோ ஆல் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க ஆந்தை அப்படிங்கிறத. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா எண்டு அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து வந்து பாருங்கள் புட்டு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஆம் கொடுத்துருக்குறாங்க. கேட்டால் என்ன கொடுத்துருக்குறாங்க? ஆம் அப்படிங்கிறத என்ன பண்ணியிருக்கிறாங்க? கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இவற்றில் பொருந்தாதது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ பார்க்கலாம். சரி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடனே ஃபஸ்ட்டு எடுத்து லிங்க் கண்டுபிடிக்கலாம். ஓ இருக்குது, இ இருக்குது, இங்கே பி இருக்குது, இங்கே ஆர் இருக்குது. என்னடா இது சம்மந்தம் இல்லாத ஓவுலேருந்து ஈக்கு வந்துருக்குது, ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குது, பி வந்துருக்குது, அதுக்கடுத்து முன்னால் வருது இவ்வளோ. இதை வந்து அந்த வழியில் நம்ம பார்க்கக்கூடாது. இதை நான் எடுத்ததுக்கு காரணம் வேறு ஒரு விஷயம் இதில் இருக்குது. அதை சொல்கிறதுக்காக தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இதை நான் எடுத்தேன். ஓகேவா? ஸோ இதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் எழுத்து பாருங்கள் ஓ, ரைட்டா? இதில் ஃபஸ்ட் எழுத்து பாருங்கள் இ, இதில் ஃபஸ்ட் எழுத்து பாருங்கள் பி, இதில் ஃபஸ்ட் எழுத்து பாருங்கள் ஏ, ரைட்டா? ஸோ நம்மளுக்கு நல்லாவே தெரியும் A E I O U இதெல்லாமே வவல்ஸ் எழுத்து. ஓகேவா? ஸோ நம்மளுக்கு தெரியும் ஆர்டிகிள்ஸில் வவல்ஸ் லெட்டர்ஸ் யாருன்னு நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? வவல்ஸ் யார், கன்சனன்ஸ் யார், அண்டு காம்பவுண்ட் லெட்டர்ஸ் யார் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஓகேவா? AEIOUங்கிறது என்னது? Vowels letter. அந்த வவல்ஸ் லெட்டரில் பாருங்கள், ஃபஸ்ட் எழுத்து பாருங்கள் வவலில் வந்திருக்குது. இதுவும் பாருங்கள் அந்த வவல்ஸ் லெட்டரில் வந்திருக்குது. இதுவும் பாருங்கள் வவல்ஸ் லெட்டரில் வந்திருக்குது. இது மட்டும் பார்த்தீங்கன்னா கன்சனன்ட்டில் வந்திருக்குது. ஓகேவா? இது மட்டும் மெய் எழுத்தில் வந்திருக்குது. கன்சனன்ட்டில் என்ன பண்ணிருக்குது? இது வந்திருக்குது. ஸோ அப்போ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தப்பு. மிஸ்பேச்சிங் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் தப்பு. அப்போ இந்த புட்டு அப்படிங்கிறது தான் தப்பு. ரைட்டா? அப்போ ஆன்சர் யாருன்னா புட்டு. இது இப்படியும் கேட்பாங்க. ரைட்டா? இப்படியும் வச்சு பாருங்கள். ஓகேவா? இப்போ இந்த மாதிரியும் இதை வந்து கேட்பாங்க. நீங்கள் உடனே போய் சார் நம்பர் தான் நம்ம ஃபஸ்ட்டுன்னு அது ஓ போட்டுக்கலாம், அடுத்து இ போட்டுக்கலாம், அடுத்து பி போட்டுக்கலாம். ஸோ அதில் எல்லாத்துலேயுமே என்ன வித்தியாசம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டு இதில் உக்காந்துட்டு இருந்தீங்கன்னா டைம் முடிஞ்சு போயிடும், ஆன்சரும் வராது. கால் மணி நேரம் சாதாரணமாக இழுக்கும். 15 மினிட்ஸ் சாதாரணமாக இந்த சம்மை நம்மளை குழப்பி விட்றதுக்காக கொடுக்குறது.
ரைட்டா? ஸோ இந்த மாதிரி ஆங்கிள்லேயும் நீங்கள் பார்க்கணும். ஃபஸ்ட் எழுத்து எப்படி கொடுத்துருக்குறாங்க அந்த மாதிரி ஆங்கிள்லேயும் பார்க்கணும். ஸோ வவல்ஸ் எழுத்தில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எல்லாத்துலேயுமே கன்சோனன்ட் கொடுத்துட்டு வவல்ஸ் ஒன்று கொடுத்தா அந்த வவல்ஸ் தான் தப்பு. ரைட்டா? எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிற இடத்துல ஒருத்த மட்டும் டிஃப்ரென்ஸாக இருந்தானா அவன் தான் என்ன அது தப்புன்னு அர்த்தம். புரியுதா? அதனால் அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதனால் இது எல்லாமே வவலில் இருக்குது, இது மட்டும் கன்சோனன்ட்டில் இருக்குது. அப்போ இந்த பியில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த புட் அப்படிங்கிற சென்டென்ஸ் அந்த வேர்டு தான் தப்பு. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், இவற்றில் பொருத்தமற்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சம்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ எப்படி கொடுத்துருக்குறாங்க, இதெல்லாம் ஏபிசிடி எழுதி வச்சுக்கோங்க. A B C D E F G H I J K. ஓகேவா? ஸோ என்ன கொடுத்துருக்குறாங்க? B C Y X. ரைட்டா? ஸோ எப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. K J L. ரைட்டா? இப்போ என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா நேர் நேராக கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அப்படின்னா இங்கேருந்து முடிச்சுக்கோங்க. L J K L M N O P Q R S T U V W X Y Z. ஓகேவா? 1 2 3. ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எழுதிக்கணும். ஓகேவா? அவங்க என்னென்னு கொடுத்துருக்குறாங்க, ஃபஸ்ட்டு 3, ஃபஸ்ட்டு 13, லாஸ்ட்டு 13 லெட்ரு ஈக்குவல் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? இது ஃபஸ்ட் எழுத்து அப்படின்னா இசட் லாஸ்ட்டில், இது ஏங்கிறது ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட் எழுத்து அப்படின்னா இசட்டுங்கிறது லாஸ்ட்டில் ஃபஸ்ட் எழுத்து, பிங்கிறது வந்து ஃபஸ்ட்டில் ரெண்டாவது எழுத்துனா இசட்டுங்கிறது லாஸ்ட்டில் ரெண்டாவது எழுத்து அப்படிங்கிற மாதிரி அந்த கான்செப்ட்டில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ அந்த கான்செப்ட் தான் நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணணும், யூஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ அதுமாதிரி ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்குறாங்க, பி சி ஒய்எக்ஸ். ஓகேவா? பிசி ஒய்எக்ஸ்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ பி கொடுத்துருக்குறாங்க. ரைட்டா? அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, சி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து பாருங்கள், இந்த பிக்கு நேராக இருக்கிற ஒய்யை கொடுத்துருக்குறாங்க இங்கே. ஓகேவா? அதுக்கடுத்து சிக்கு நேராக இருக்கிற எக்ஸை கொடுத்துருக்குறாங்க. அதுதான் இப்படி கொடுத்துருக்குறாங்க. ரைட்டா? அதுக்கடுத்து என்ன எழுத்து கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி பாருங்க, ஹெச்ஐஆர்கியூ, ஹெச்ஐஆர்கியூ. ஓகேவா? ஹெச் எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஓகேவா? ஸோ ஹெச்சுக்கு நேராக இருக்கும் என்ன கொடுக்கணும், ஃபஸ்ட்டு எஸ் தான் கொடுத்துருக்கணும். ஹெச்சுக்கு நேராக என்ன கொடுத்துருக்கணும், அவங்க எஸ் கொடுத்துருக்கணும். ஓகேவா? ஸோ என்ன வந்திருக்கணும், ஹெச் வரணும் ஃபஸ்ட்டு. ஓகே, ஸோ அந்த மாதிரி ஆர்டரு நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ எஸ்ஸு. ஓகேவா? ஐக்கு அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிசி, அதுக்கடுத்து இங்கே என்ன பண்ணுறேன்னா ஹெச்சுக்கு அடுத்து பாருங்கள், அடுத்தது என்னது இங்கே சி கொடுத்துருக்குறாங்க. ரைட்டா? சி கொடுத்துருக்குறாங்க. என்ன இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெச்சுக்கு அடுத்தது எங்கே போயிட்டாங்க அப்படின்னா இங்கே ஐக்கு வந்துட்டாங்க. ஓகேவா? ஸோ I எங்கே இருக்குது, ஹெச் ஜே ஹெச்ஐ, கரெக்டாக தான் இருக்குது. ஸோ ஹெச்சுக்கு அடுத்து ஐ, இங்கே என்ன வரணும், ஆர் வரணும். ரைட்டா? இதுக்கு நேராக என்ன இருக்குது, சாரி சரி, இந்த என்ன கொடுத்துருக்காங்க? இந்த ஹெச் அப்படியே கொடுத்துருக்குறாங்க. ஹெச் ஓகே. இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹெச்சுக்கு பக்கத்தில் ஐயும் கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு நேராக ஆக்சுவலாக என்ன பண்ணணும்? ஹெச்சுக்கு அடுத்தது ஹெச்சுக்கு நேராக என்ன இருக்குது? எஸ் இருக்குது. ஓகேவா? அவன் ஆர் கொடுத்துட்டான், ஆர்கியூ கொடுத்துட்டான். ஆக்சுவலாக இங்கே என்ன வரணும்? ஹெச் ஐஏ என்ன வரணும்? எஸ்ஸும் ஆரும் வரணும். ரைட்டா? இங்கே ஆர்கியூ கொடுத்துருக்குறான். ரைட்டா? சரி, இப்போ இது தப்பா இது தப்பாங்கிறத இப்போ நம்ம சொல்ல முடியாது. ஒன்று இது கூட தப்பாக இருக்கலாம் இல்லையா? அப்போ மூணாவதாக ஒன்று கண்டுபிடிச்சா தான் எது தப்புங்கிறது தெரியும். ரைட்டா? அதுக்கடுத்து என்ன இருக்குதுன்னா இஎஃப் விஇ கொடுத்துருக்குறான். இஎஃப் we you கொடுத்துருக்கான். இப்போ பாருங்கள், இஎஃப் எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிங்க. இஎஃப் கண்டினியூவாக போட்டான். சரி, ரைட்டு. அது கீழே வியூ இருக்குதா? சரி, வியூ. அப்போ கரெக்டாக அதுக்கு நேர் நேராக இருக்கிறது தான் கொடுத்துருக்குறான். ஸோ அப்போ இதுவும் இதுவும் ரைட்டு, இதுவும் இதுவும் ரைட்டு. அப்போ தப்பாக கொடுத்துருக்கிறது யார்? இதுதான் தப்பு. அப்போ ஹெச்ஐஆர்கியூ தான் தப்பு. ஸோ ஆப்ஷன் பி தான் தப்பு. ஓகேவா? வெரி சிம்பிள், ஒன்றுமே கிடையாது. ஓகேவா? ஸோ இந்த பார்ட்டை நல்லா பாருங்கள். அடுத்த பார்ட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் நெக்ஸ்ட் பார்ட்டில் கண்டினியூ பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது புரியலன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends.